Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சோடனே நமக்கு கிச்சனில் பரபரப்பாக வேலை இருக்குங்க. ஏன்னா காலையில் சாப்பாடு செய்யணும்ல. என் ஹஸ்பண்டு இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணேன். ஆனால் அவங்க வந்து மதியம் ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் எடுக்காமல் போயிட்டாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நான் லெமன் ரைஸும் பீக்கங்காய் தொக்கு, அதுக்கப்புறமா தேங்காய் துவையல் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். நாங்கள்லாம் காலையில் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு காலையில் ஹோட்டலுக்கு சாப்பிட போகல. ஏன்னா அங்கே போனால் பசங்க அதிகமாக அந்த கேக்கு, ப்ரெட்டு, ஜாம் அதையே சாப்பிட்றாங்களா, அதனால நீ கொஞ்ச நாளைக்கு கூட்டிகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக அது கொடுக்கக்கூடாதுல்ல, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கோம். வீடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் ஒய்ஃபை வந்து செட் பண்ணலை. ஒய்ஃபைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஒய்ஃபை செட் பண்ணுற ஆஃபீஸில் எழுதி கொடுத்துருந்தோம். அவங்க வந்து இன்னுமே வந்து அதை இது பண்ணி தரல. அந்த செட்டப் பாக்ஸ் மாதிரி வைப்பாங்கள்ல, அதெல்லாம் வச்சு இன்னும் ரெடி பண்ணி கொடுக்கல. ஸோ அதுக்காக தான் வெயிட்டிங். இல்லைன்னா எப்போவே மூவ் ஆகி போயிருப்போம். சரி, நம்ம ஒய்ஃபை வந்து தேவைப்படும். ஏன்னா யூடியூப் சேனல் ரன் பண்ணுறனால ஒய்ஃபை இல்லாமல் நம்ம வந்து சர்வை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து நான் இது க மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது இங்கே கொஞ்சம் காசு எக்ஸ்பென்சிவ். அதனால ஒய்ஃபை தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட்டிங். ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் இன்னும் வீட்டுக்கு போகாமல் இருக்கீங்க, வீடு தான் கிடச்சிருச்சேன்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து அதுக்காக பதில் சொன்னேன்.
என்ன இதுதான் பண்ணியிருந்தேன் காலையில் லெமன் ரைஸும் பீக்கங்காய் தொக்கு. அதுக்கப்புறம் சப்பாத்தி, திங்கக்கிழமை நைட்டு நைட்டு வந்து சப்பாத்தி பண்ணியிருந்தேன். ஸோ அது பேலன்ஸ் இருந்தது. இதை சரி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் பசங்க பார்த்துட்டு சப்பாத்தி வேணும்னு கேட்டாங்க. என்னோடய பசங்க ரெண்டு பேருக்கும் சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். சும்மா ப்ளெயினாகவே கொடுத்தாலே சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதை வந்து நைட்டு பண்ணனால ஒரு டைம் வந்து அதை ஹீட் பண்ணிவிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த ராகி இட்லி, கம்பு இட்லி இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அந்த ராகி இட்லி கம்பு இட்லிக்கு வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேன். லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ராகி இட்லிக்கு மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து கம்பு இட்லிக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எல்லாமே ஒரே அளவு தான். ஸோ எதுக்கும் டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரென்ஸ் இல்லை. எந்த மில்லட் எடுத்தாலுமே சேம் இந்த இந்த அளவு தான் நான் எப்போவுமே போடுவேன். எனக்கு அது கரெக்டாக வருது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கரெக்டாக வந்துச்சுன்னா இது பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து சப்பாத்தியை வந்து நம்ம நார்மலாக தோசைக்கல்லில் போட்டு சூடு பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுப்பேன். ஸோ இப்படி பண்ணும்போது சப்பாத்தி கீழே தண்ணி ஊற்றிட்டு பாத்திரத்தில் மேலே வந்து இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே சப்பாத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஆவிலே வேக வச்சோம்னா ரொம்பவே அப்படியே சூப்பரான சாஃப்டாக வருங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் கூட அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது. இந்த ஆவிலே அந்த இதில் வெந்து போய் அவ்வளோ அப்படி இது மாதிரி வரும், நல்லா துணி மாதிரி அவ்வளோ சாஃப்டாக வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கம்பு தோசை மாவுக்கு வந்து ஒரு கப் அரிசி, என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நார்மல் பொன்னி அரிசி, இட்லி அரிசி எல்லாமே. ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். ஸோ கம்புனா என்னன்னே சில பேர் தெரியாமல் இருப்பாங்க. இதுதான் கம்பு. இது மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்லலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஒவ்வொரு பருப்பு பேர் இதெல்லாமே தெரியாது. ஸோ நானும் இப்படி தான் இருந்தேன். கம்பு இதுதான் கம்பு அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அவங்களுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன். கம்பு இதுதான், கம்பு சோளம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கப் அரிசி, ஒரு கப்பு கம்பு, அரை கப்பு உளுந்து, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றும் போதே அந்த அந்த கம்புலேருந்து நல்ல இது சோடை எல்லாம் இருக்கும். சோடைனா நல்ல கம்பு இல்லாமல் அந்த உமி மாதிரி இருக்கும், அதெல்லாம் மிதந்து வந்துடும். அதை வந்து நல்லா தனியாக வடித்து எடுத்துடணும். ஏன்னா அது வந்து சக்கை மாதிரி தான். ஸோ அதோட சேர்த்து ஊற வச்சிடக்கூடாது. தனியாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நல்லா நாலஞ்சு டைம் தண்ணி ஊற்ற ஊற்ற அது அந்த சோடை கம்பு எல்லாமே மேலே மிதந்துடும். அதை அப்படியே வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி போகுது எதுவுமே மிதக்காமல் இருக்கணும். அந்த மாதிரி டைமில் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. எப்போவுமே அரிசி ஊற வைக்கும்போது நல்லா கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி நல்லா நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த சோடையை பூரா எடுத்துகிட்டு ஊற வச்சுட்டேன். இதே அளவு தாங்க, ஒரு கப் அரிசி ஒரு கப்பு ஈக்குவல் ஈக்குவலாக தான் நான் வந்து சேர்ப்பேன். இந்த இதெல்லாம் அரிசியே சேர்க்காமையும் பண்ணலாம். அரிசிக்கு பதிலாக கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்து பண்ணுவேன். கொள்ளு இல்லாதனால நான் இப்போ வந்து அரிசி சேர்க்குறேன். இப்போ நல்லாவே எல்லாத்தையும் நல்லா களைஞ்சிட்டு தண்ணியெல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இங்கே ஹோட்டலில் வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, ஒரு விதத்தில் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இங்கே ஹோட்டலில் இருந்தோம்னா அந்தளவுக்கு நம்ம அதிகமாக வேலை செய்கிறோம் தே தேவையில்லை. இங்கே ஹவுஸ் கீப்பிங் வருவாங்க, வீடு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, பெட்ஷீட் எல்லாமே வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கும் நல்லது இல்லை தான். நம்ம வீட்டு வேலை நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்தோன்னா அது நமக்கு எக்ஸசைஸ் தான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைங்கன்னா இங்கே குடி தண்ணி வந்து கிடையாது. இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி can water தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து நம்ம ரெகுலராக குடிக்க கூடாதுல்ல கேன் வாட்டருன்றது. அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதாகவே இருந்தது. இந்த தண்ணி வந்து ஃபில்டர் மூலமாகவோ இல்லை பைப் மூலமாகவோ வந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே ப்ரூனே பொறுத்தளவுக்கு தண்ணியோட ப்ரைஸும் விலை கூட. பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இங்கே கம்மி, ஆனால் குடிக்கிற தண்ணி தான் ரொம்ப விலை கூட. பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு லிட்டர் முப்பது ரூபா வரும். ஆனால் குடிக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பத்து கேன் இருக்கும். ஒரு அதாவது ஒரு லிட்டர் can பத்து கேன் இருக்கும். அது போய் வாங்கினோம்னா ஒரு மூன்று டாலர் பக்கம் வரும். மூன்று டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுவா கிட்ட வரும். ஸோ அதனால் நாங்கள் வந்து எப்போ வீட்டுக்கு போவோம் அப்படின்னு தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ஸோ அந்த ஒய்ஃபை மட்டும் செட் ஆயிடுச்சுன்னா போயிடலாம் அப்படின்னு. இப்போ சப்பாத்தி நல்லா வந்து வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு பசங்களுக்கு அதை கொடுத்துட்டேன். அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு என்ன, காலையில் நம்ம சமைச்சு போட்ட பாத்திரம் எல்லாமே வந்து சிங்க்கில் வந்து கிடந்தது. ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை ஒரு வழியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. அதனால் காலையில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிடுவேன் யூடியூப்பில். ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிச்சனில் கிடந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டு அப்படியே அடுப்பையும் க்ளீன் பண்ணி வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. அப்படியே அந்த அடுப்பை போட்டோம்னா ஒரு மாதிரியாகவே இருக்கும் மனசு. ஏன்னா அடுப்பு வந்து நமக்கு சாமி மாதிரி. ஏன்னா அடுப்பு தான் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு எல்லாமே. ஒரு வீட்டுக்கு கி நம்ம கிச்சனை எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா கிராமங்கள்லலாம். எங்கள் அம்மாச்சிலாம் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாணி போட்டு மொழுகி அதில் சந்தனம் குங்குமம்லாம் தடவி அவ்வளோ ஒரு நாகரிகமாக ஒரு பூஜை அறை எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி கிச்சன் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நானுமே எப்போவுமே என் என்னால் எந்த அளவுக்கு நீட்டாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருவேன். ரொம்ப எண்ணெய் பிசுக்கா அந்த மாதிரியெல்லாம் வைக்காமல் ஓரளவுக்கு நம்ம நீட்டாக வச்சுக்கணும். ஏன்னா சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஸோ பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒரு வழியாக விளக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அப்புறம் இந்த புடி துணியை அப்பப்போ அதே மாதிரி வாஷ் பண்ணி போட்டுருங்க. புடி துணின்னு சொல்லிட்டு அதை தொடப்போம் தொடப்போம்னு விட்டோம்னா கடைசியில் அது பிசு பிசுன்னு ஒரு மாதிரியாக போயிடும், துணியும் வேஸ்ட்டாக போயிடும். அப்பப்போ யூஸ் பண்ணுறதை அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு அடுத்தடுத்து க்ளீன் பண்ணவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு நமக்கு அந்த துணியும் வரும். ஆனால் சில பேர்லாம் பார்த்துருக்கேன் அந்த கறி துணியை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அது கறி பிடிச்சி வீணாக போய் கிடக்கும். அது அப்பப்போ நாம் நல்லா சுத்தமாக வச்சுக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நானும் அதே மாதிரி கிச்சன் வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டேன் ஓரளவுக்கு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், மதியத்துக்கு மேலே நான் கொஞ்சம் நேரம் அப்படியே ஃபோன் தான் நோண்டிகிட்ருப்பேன். வேறு இங்கே என்ன வேலை இருக்குது? இங்கே ஒரு ஜன்னலை கூட நம்ம திறக்கவே முடியாதுங்க. இந்த ஹோட்டலில் ஃபுல்லாக பக்கமும் கவராக இதாக இருக்கும். ஒரே ஒரு பொழுதுபோக்குனா அந்த ஏதாவது யூடியூப்பில் ஏதாவது பார்க்குறது, இல்லைன்னா நான் எனக்கு வீடியோ ஏதாவது எடிட் பண்ணுறது, இல்லைனா வீடியோ அப்லோட் பண்ணுறது, இதுதான் எனக்கு பொழுதுபோக்காக இருக்குது இப்போதைக்கு. வீட்டுக்கு போயிட்டோம்னா அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் வாக்கிங் போனால் வெளியில் இது பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். பசங்களும் பார்த்திங்கன்னா பசங்களும் ஃபுல் டே இந்த யூடியூப் இது தான் பார்த்துட்ருப்பாங்க, கார்ட்டூன் தான். சம்டைம்ஸ் சீக்கிரம் எடுத்துருவேன், சம்டைம்ஸ் ரொம்ப நேரம் பார்ப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரையும் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப சவுண்டு இது பண்ணிகிட்ருப்பாங்க, கத்திகிட்ருப்பாங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் ரூம் அப்படியே கேட்கும். ஸோ பக்கத்தில் படிக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த லேப்டாப் வச்சுட்டோம்னா கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. ஸோ வீட்டுக்கு போனோடனே இதெல்லாம் மாற்றணும் தான் நினச்சிட்ருக்கேன். ஸோ அது வரைக்கும் இங்கே கொஞ்சம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா வந்து இருந்தாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் நான் இருந்தேன்னா அமைதியாகவே இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் அம்மாவுக்கு எந்த குழந்தையுமே அந்தளவுக்கு பயப்பட மாட்டாங்கல்ல. ஸோ அதனால தான் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நாங்களும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் எப்போ வீட்டுக்கு போவோன்னு. ஏன்னா வீட்டுக்கு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அப்புறம் க்ளீன் எல்லாம் பண்ணிவிட்டு சரி காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு பால் கொடுப்பேன் நான் காலையில் சாப்பாடு கொடுத்துட்டு. அது ஒரு பக்கத்து பாலை காய்ச்சிட்டு இன்னொரு பக்கத்து சாப்பாடாக வச்சிடலாம், சோறும் ஆக்கிடலான்னு எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா லெமன் ரைஸ் கொஞ்சம் தான் இருக்குது, காலையில் பண்ணது கொஞ்சம் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நைட்டு மீதமான ரைஸில் தான் லெமன் ரைஸ் காலையில் பண்ணியிருந்தேன். ஸோ மதியம் ஹஸ்பண்டுக்கு பத்தலைன்னா அவங்க சாப்பாடு கொஞ்சம் மதியம் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு யூனிவர்சிட்டியில் கிளாஸ் இல்லாத டைம் வந்து லஞ்சுக்கு வீட்டில் வருவாங்க. ஆனால் கிளாஸ் இருக்கிற நேரம் வர மாட்டாங்க. அங்கேயே நான் வந்து இந்த இட்லி அந்த மாதிரி கொடுத்து விட்ருவேன். ஸோ கிளாஸ் இல்லாத நேரம் மதியம் வந்து ரைஸ் சாப்பிட்டு போவாங்க. அப்படி தான். அதுக்கப்புறமா சாப்பாடும் அடுப்பில் வச்சுட்டு காஃபி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்ச நாளைக்கு இப்போ நான் வந்து இந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுவேங்க. அது ஒரு ரெண்டு வாரம் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் பழைய மாதிரியே வந்துடும். ஃபுட்டு கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு டீ காஃபிலாம் குடிக்காமல் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ரைஸு இதெல்லாம் குறைச்சிட்டு தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தா அப்படியே மூடு மாறிடும். ஆனால் அதை வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஆனால் கண்டினியூஸாக நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஃபுட் டயட் இருந்தோன்னா சூப்பராக உடம்பு குறையும். பட் நான் அதை வந்து ட்ரை பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் அது இது பண்ண முடியாது. ஏன்னா பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்மளால் ஃபோக்கஸாக ஒரு இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை இப்போதைக்கு. பார்க்கலாம், இனி ஃப்யூச்சரில் என்னைக்காவது நம்ம அதை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறோமா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா எனக்கு காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. நானும் ஒரு கப்பு காஃபி போட்டு குடிச்சிட்டே அப்படியே டைம் போனதே தெரியல. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஒரு ஒரு ஒன்றரைக்கு போல் வந்துட்டாங்க லஞ்சுக்கு. ஏதோ ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னாங்க. அது ஏதோ ஒரு செ இது கண்ணுக்கு வந்து செக்கப் பண்ணியிருந்தாங்க லைட்டாக கண்ணு. ஏன்னா லேப்டாப்லேயே அவங்க ஒர்க் பண்ணுறனால கண்ணு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது.
லைட்டாக மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஒரு ஐ ட்ராப்ஸ் மாதிரி கொடுப்பாங்க, அது போட்டோன்னா சரியாயிடணும். ஸோ அதுக்காக அப்பாயின்மெண்ட் எடுத்திருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். சரி அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே லஞ்சுக்கு இங்கே வந்துட்டாங்க. அதே லெமன் ரைஸு பீக்கங்காய் தொக்கு வச்சு கொடுத்துட்டேன். அவங்க வந்தோடனே கேட்குறாங்க, வேறு எதுவுமே சமைக்கலையா, காலையில் வச்சதை அப்படியே வச்சுருக்கேன்னு சொல்லி. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியுமா, காலையில் அப்போ சமைச்சதை என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன்னா, நீ சாப்பிட வேண்டியதானே, இவ்வளோத்தையும் நான் எப்படி சாப்பிட முடியும், எல்லாருக்கும் சேர்த்து தானே சமைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். மீன் எப்போவுமே இருந்தால் சாப்பிடுவாங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மீன் இல்லாமல் வெஜிடேரியனாக இருந்ததுன்னு வைங்களேன், ஏதாவது சொல்லிக்கிட்டே சாப்பிடுவாங்க. அதை நான் சொல்லிகிட்டே இருப்பேன், உங்களுக்கு மீன் தான் இருக்கணுமா எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு. மீன் இருந்து ஒரு க பழைய சோறு அந்த மாதிரி கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. வெஜிடேரியன் நம்ம என்ன தான் வெரைட்டியாக பண்ணி கொடுத்தாலும் ஏதாவது சொல்லி சாப்பிட்டுட்ருப்பாங்க. அதோட சாப்பாடு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்புறம் அவங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு பசங்களோட இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் நம்ம மதியம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்களும் வந்து சாப்பாடு இருந்தது, அந்த பீக்கங்காய் தொக்கு வச்சு லஞ்சு சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு நான் ஊட்டி விட்டுட்டேன். அப்புறமா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஏதாச்சும் பண்ணலான்னு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஊறுகாய் பண்ணலான்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த நார்த்தங்காய், கசப்பாக இருந்தாலுமே ரொம்ப ஹெல்த்தியானது. அப்புறம் இந்த சாப் சாம்பாரோட அதுக்கப்புறம் புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் வச்சு தயிர் சாதம் அது கூடலாம் வச்சு சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரி அதை பண்ணிடலாம், இன்றைக்கி பண்ணி வச்சிடலாம். நல்லெண்ணெயும் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா ஸோ கரெக்டாக நல்லெண்ணெயை வச்சு பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து கழுவிட்டு நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் எப்படி பண்ணுறதுன்னு. இதில் உப்பு போட்டு ஊற வச்சு அப்படி பண்ணோம்னா ரொம்ப வந்து நாளாகும், ரெண்டு மூணு நாளாச்சும் ஆகும். இல்லைன்னா அது வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊறாமல் இருந்துச்சுன்னா அந்த தோலெல்லாம் ரொம்ப கடிக்கும்போது கடினமாக இருக்கும். இதே ஆவியில் வேக வச்சுட்டு பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதை பார்த்து தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு வந்து வெந்தயமும் கடுகையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் அதை வந்து ஆவியில் வேக வச்சுருந்தேன். வேக வச்சுட்டு அதை கட் பண்ண பண்ணிக்கணும், நமக்கு எந்த சைஸ் வேணுமோ. கட் பண்ணையிலே உள்ளே அந்த ஜூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர, அது கட் பண்ணையிலே தண்ணியாக வந்துச்சு. அதனால் என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு ஹோல் போட்டு ஒரு கத்தியை வச்சு லைட்டாக ஒரு குத்து குத்துனோம்னா குட்டியாக ஓட்டை விழுகும். அப்புறம் அந்த அந்த அப்புறமா அதை அப்படியே இந்த ஜூஸ் அப்புறம் அப்படியே அமுக்கும் போது அந்த ஹோல் வழியாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நமக்கு அந்த ஜூஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா அப்படியே கட் பண்ணோன்னா கட் பண்ணையில் அந்த ஜூஸ் எல்லாம் அப்படியே வழிஞ்சு வழிஞ்சு ஓடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதை இருந்ததுங்க. விதையும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துடணும். எடுத்துட்டு குட்டி குட்டி பீசஸாக இன்னும் கட் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது விதையை நிறைய நம்ம சேர்த்தோம்னா கசப்பாக ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். சும்மாவே இந்த காய் கசப்பாக தான் செய்யும். அப்புறம் ஒரு பேனில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
ரொம்ப சிம்பிள் தான் இது. நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். இங்கே புனேல கிடைச்சது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த ஊர் மக்களும் மோஸ்ட்லி நம்ம ஊர் காய்கறிகள்லாம் யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியை எண்ணெயிலே சேர்த்துக்கிட்டேன். இந்த எண்ணெயில் சேர்க்கும் போது நல்லா வாசம் வருங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்தனால நமக்கு வந்து அந்த நெடி அடிக்காது. அது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒன்றுமே இல்லை, அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல நார்த்தங்காய், அதையும் அப்படியே வந்து அதில் சேர்த்துடலாம். இன்னுமே நல்லா கத்திரிக்கோலை வச்சு குட்டி குட்டி பீசஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா நம்ம வேஸ்ட்டு பண்ணுவோம்ல. சின்ன சின்ன பீசஸ்னால் ஒரு பீஸ் எடுத்துட்டோம்னா சாப்பிடையில கரெக்டாக இருக்கும். பெரிய பீஸ்னால் கொஞ்சோண்டு சாப்பிட்டா அப்படியே வேஸ்ட் ஆயிரும். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். ஊறுகாயில் உப்பு தான் அதிகமாக சேர்க்கணும். எதுக்கு அதிகமாக சேர்க்க, உப்பு நிறையாவும் சேர்க்கக்கூடாதுல்ல. அதனால் லைட்டாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அப்படின்ட்டு தான். ஏன்னா உப்பு எந்த அளவுக்கு ஊறுகாயில் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கெட்டும் போகாது. அதனால் உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க. சரி, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தானே ஸ்டோர் பண்ண போகிறோன்ட்டு நான் கம்மியாக தான் உப்பு சேர்த்தேன். நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருந்தோம்ல வெந்தயமும் கடுகு, அதை வந்து மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதோட வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுதாங்க நல்லா அந்த ஊறுகாய்க்கு நல்லா வாசம் கொடுக்கும் சூப்பராக. அந்த வெந்தயமும் கடுகும் அதையும் போட்டுட்டு அவ்வளோதான். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே போட்டிருந்தேன். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருந்தது. இதை தான் வச்சு நைட்டுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நம்மளே வீட்டில் கடையில் ஊறுகாய் வாங்குறதுக்கு கடையிலலாம் பார்த்திங்கன்னா வினிகர் ஆட் பண்ணுவாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப நாள் அவங்க வந்து வருஷ கணக்கில் அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைப்பாங்கல்ல. ஸோ இது நம்ம வீட்டில் செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா எந்த இதுவுமே இல்லை. ஸோ ரெண்டு ரெண்டு பழமாக வாங்கி கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது எப்படியும் நமக்கு ஒரு மாதத்துக்கிட்டே வரும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மாதம் கூட வரும். ஏன்னா என் பசங்க சாப்பிட மாட்டாங்க, நானும் ஹஸ்பண்டு தான் எப்போயாச்சும் ஒவ்வொரு பீஸு தான் சாப்பிடுவோம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.